அம்மா நீ குறைகள் எல்லாம் தீர்ந்ததம்மா என்ற போதே ஐயா அதை விட்டதம்மா. யாரு தாய் பெற்றவளே? இந்த அண்ணமுடி வந்தவர் எவர் தாய் பெற்றவரே? உனக்கு என்ன வேணும்? இப்ப நான் தள்ளாடிக்கிறேன். நான் கேட்ட வாயா. யாரம்மா நீ வந்திருக்குது? நான் கூப்பிட்டு நம்ம கூப்பிட்டு யாரா?
உக்காராயா.
பாப்பாத்தி அம்மா. பாப்பாத்தி அம்மா.
என்ன அம்மா?
பூவாடக்காரி பாப்பாத்தி அம்மாவை.
என் தாயார் அழகான உன் பேர் இட்டதுனால அவனுக்கு தடங்கள் இல்லாம வந்து ஆங்காரம் வரைக்கும். அப்படியா தாயே? உன் பேரு விளங்கணும், பெருத்த குடி வாழனா, யாவனோ சூரியமோ பிசாசோ மந்திரமா தந்திரமா யாமமா ஜாமமா காத்திருந்து கருவிலையா இருந்து பேய் இருந்து பெரியவிலையா இருந்து அசந்து மறந்தான் அந்த நாட்டு மக்களை வாழ வந்த மருமகளை கட்டி காக்கிற கட்டளை உணுதா இருந்தா இதோ மதுரை வீரர் மீது சாட்சியா சொல்றேன்.
ஆமா.
உன் பேரு விளங்கணும், அந்த பிள்ளைங்களை வழிபாடு செய்யணும், பூதிக்க மக்களுக்கு குறை இல்லாமல் அள்ளி கொடுக்க அங்கத்தில் பூசிக்கூடிய வெந்நீராகப்பட பட்ட உடனே எல்லா கர்மவினை தீரணும். அப்படி நீ காக்கிற கட்டளை உணுதா இருந்தா, நீங்க என்னதான் பேசுகிறீங்க, கட்டளை உணுதா இருந்தா நீ யாரம்மா வந்து கோவிந்தா போட்ட சந்தோஷம். உன் பாதத்தை வணங்குறேன் தாய்.
ஆமா.
யார் மணி? ஒரே வார்த்தை. யா உன் பேர் எப்படி கேட்கணும் தெரியுமா எனக்கு? உச்சி ஓட்டாம கும்மார மட்டும். உன் பேரு விளங்கணமே, பெருத்த குடி வாழணுமே. உன் பேரு விளங்கணமே, பெருத்த குடி வாழணுமே.
தோல் மேல தூக்கி வளர்த்த பேரமாறு பேச்சு வர கோடான கோடி பேர் இருந்தாலும் நீ வந்துக்குது யாரம்மா? உன் பேரிட்டு ஒரு வார்த்தை கோவிந்தா சொன்ன சந்தோஷம்.
முத்தான வாய்ப்பு.
நீ கோவிந்தானே எங்க குறை மொத்தம் இது போச்சு.
ஆமா.
ஏன்னா நாவு மணக்கமல நாராயணன் வாழும் மாலை, துளசி மணக்கமல மக்கள் துன்பமெல்லாம் தீரும் மாலை, அதுவே வடக்கே திருப்பதி ஏழுமலை.
ஏய் ஆமா.
அந்த ஏழுமலையா நாமத்தை உச்சரித்த காரணத்தால் நீ யாரம்மா இந்த அறியாத குழந்தை ஆடி வந்துங்கிற? எப்படி வராங்க?
எப்படி
சுத்தி விட்டா பம்பா ரம்போ, சுத்தி விட்டா பம்பா ரம்போ, நான் என்ன சொன்னேன் இப்ப?
சுத்தி விட்ட
சுத்திவிட்ட பம்பரம் போல்.
அம்மா எப்படியா இருந்தாங்க?
சுத்தி விட்ட பம்பரம் போல இது வர செய்தி.
இப்ப சொல்ல பத்தி என்ன சொன்னா? இப்ப நான் சொன்னது அந்த அம்மா சொத்தி விட பொம்மை சொன்னோன்னு சுத்தினாங்கல்ல.
ஆமா.
இப்ப நான் என்ன கேட்டேன்? அந்த அம்மா பேரை கேட்டேன். இப்ப அந்த பேரு சொன்னும்போது அவங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்? உன் பேரு வீரங்கானமே, உன் பேரு வீரங்கானமே, அப்படி ஆடை படைத்து அபிஷேகம் செய்து சேலை படைத்து செவுத்தாடி பூட்டி செய்தாங்களோ இல்லையோ? செய்தாங்களோ இல்லையோ? செய்தாங்க. அதனால நீ சொக்கி வந்து நிக்கிற, எனக்கு சந்தோஷம்.
ஆமா.
ஏய் கோவிந்தா.
உன் பேர் என்ன? கோவிந்த். என் தாயாரு பாப்பாத்தி அம்மா ரொம்ப காலமா இருந்து வந்துக்கிறீங்க.
ஆ
இதை ஆசை வைத்த பூர்ணிமலைய தாய் வந்து சந்தோஷம். எல்லாம் காலில் வந்து விழுங்கம்மா.
உன் அக்னி தட்டு பிடித்தாயே.
ஓ கையால குடு. இங்க வாழ வந்த மருமா பாப்பாத்தி மூணு மாமியாரா? நல்லா பாத்தியா இல்ல சொல்லு, எதனா அடிச்சிட்டு போறாங்க. நல்லா பாத்தியா ஏம்மா பாப்பாத்தி அம்மா?
ஆ
வாழ வந்த மருமா உங்ககிட்ட கையேந்தி நிக்குது பாரு. உன்னை எப்படி எல்லாம் பார்த்தாங்களோ எனக்கு தெரியாது. யாரு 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 பாப்பாத்தி அம்மா?
மாமியாரு மாமியாரு.
இந்த அம்மாக்கு என்ன வேணும்? இந்த மாமியார் வருவாரு.
உனக்கே இப்ப 80 வயசு இருக்குமா?
ஜாஸ்தியா இருக்கும்.
சாரி, 60 வயசு, 40 வயசு.
அப்படித்தாம்மா சொல்லுங்க.
உனக்கே 40 வயசு. உங்க மாமியாருக்கு இப்ப எவ்வளவு தெரியுமா? 100 வயசு இருக்கும். வந்து நிக்கிறாங்க. கேளு ஒரே வார்த்தை, சந்தோஷமா செய்த பூஜை என் மரும மலையின் மேல இருப்பியா? கங்கை கரத்துல அந்த இட்டுன்னு வரேன், உனக்கு நான் செய்ததெல்லாம் சந்தோஷமா. நீ இப்ப கேளு, கத்தாம ஒரு அழகா. எம்மா பாப்பாத்தி, உன் பொண்ணான வாழ்த்து பட்டு பட்டு சொல்லு மாமியாருக்கு.
மருமக.
மரும
ஸ்பீடு ஓவரா பாருடி.
உன்ன மாதிரி இருந்தா இன்னைக்கெல்லாம் அடிச்சு கிடக்க வேண்டியதுதான். கஷ்டம் பாருதுக்கு தாளம் ஒன்னுத்துக்கு உதவாது, டும்மு டம்முன்னு.
எங்க தாத்தா கொல்லப்பட்ட வருவாரா?
அதான் அதான் கரெக்டா காட்டுறான் பாரு.
அவன் என்ன கேக்குறான்?
வர வைப்பியா தாத்தாவை?
தாத்தா வர வைப்பாரு, இந்த குழந்தை வர வைப்பாரு. அவர் தான் அந்த அம்மா தான் கேளு. டேய், மூணாவது கொடிடா, மூணாவது தலைமுறை கொடிடா, அவங்களாம் வரமாட்டாங்க.
வீட்டுக்காரு.
யார் வீட்டுக்கு அதான் வரமாட்டாரு, எனக்கு தெரியாதா? நீ தலைகீழ நகர வரமாட்டாரு, இந்த அம்மா மட்டும் தான் வருவாங்க. அவருக்கெல்லாம் நான் என்ன ஏன் வரமாட்டேன் சொல்லட்டுமா? இந்த அம்மா நான் இந்த அம்மா இருக்கும்போதே சொல்றேன், முதல்ல உத்தரவாக இந்த அம்மா உத்தரவாக, நான் அப்புறம் சொல்றேன் எல்லா கதையும் ஏன் வரமாட்டாங்கன்னு. அம்மா என்ன பண்றாங்க? சரி, உண்மையா உங்க மாமியார் வந்துக்கிறாங்களே, உன் கல்ல துளி நீ கேட்டல கேட்டல உன் மாமியார் கால்ல ஏறு.
தண்ணி வந்துதா?
உன் மாமியார் கால்ல ஏறு. கோவிந்தா! மாமியாரோ மருமவாளா. கேளுங்க, வாழ்த்தாந்து கேளு சரவணா. ஏய், கனகா, இந்த அம்மா வந்துக்கிறாங்க, செய்த பூஜை சந்தோஷமா துணை இருப்பேன், நான் உனக்கு போகணும், சம்மதமா? எங்க கேளுங்க, கேளுறா. பத்திரா கேளுங்க. கத்தி கத்தி எனக்கு சந்தோஷம். அதுக்கு மேல முடியல. ஆனா நான் வச்சுக்கிறேன், உட்காரப்போ. ஹாப்பி ஆயிட்டாமா? இப்ப கையை ஹாப்பி ஆயிட்டாரப்பா. காப்பி வேணுமாடா? பூஸ்டே தர சொல்றேன்ப்பா, அவன் பூஸ்டா கொடு.
உன் தாத்தா வச்சு.
போ, பூஸ்ட் கிடையாதுன்னா காப்பி நிக்கிறீங்க. வாங்கி போட முடியும், தர முடியுமா முடியாதா?
தரா.
ஏம்மா, சும்மா சொல்லிக்கிறேன், நீ வேற கோச்சிங் போற. என்னம்மா?
சந்தோஷமான கேள்வி.
வீட்டுக்காரன் வாங்கி சொல்லு, தரணும்.
நாளை தினத்துல கங்கை கரையில
எல்லாரும் நல்ல முறையா வச்சிருவாங்கம்மா.
எல்லாரும் நல்லபடியா
தவுத்து பண்ணு, தவுத்து பண்ணு. அருமது சருமதாகுதுங்க, எல்லாம் பருமதாகுது. அருமது விரும்புதுக்கே கருமக்கே பெருமை பண்ணு.
நீ தான் துணையா இருக்கணும். ஐயா, என்ன தெரியுதா ஐயா உனக்கு?
சரி
பேச்சு தெரியாம கூட இருப்பனா?
நாளை தினத்துல கங்கை கரையில
ஆயா மூஞ்சில மாமியார் வந்துருக்காங்களா?
பாப்பாத்தி அம்மா
என்ன கொஞ்சம் பயந்து உக்காந்து.
இந்த குழந்தைலாம் அவங்களுக்கு குடியே மறந்து போச்சு.
காலையில் நாளை தினத்தில் கங்கை கரையில் பாப்பாத்தி அம்மா கூட்டம் வரையம்மா.
தாத்தா வந்து வரமாட்டாரு. ஏன் வரமாட்டாருன்னா அவருக்கு செய்திங்க வச்ச கரும காரியங்கள்லாம் அவருக்கு அங்கேயே பூஜிச்சாங்க.
வரையா? வாய் சொல்லு.
சிவ பூஜை பண்ணிருக்கிறீங்க.
ஆ ஆச்சு.
சந்தோஷம். சரி, இப்போ.